ஆறு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்.
சாரதியா
ம் சரியில்லைப்பா இதெல்லாம், நீ லேட்டாக வர. நான் பா கவர் போடல. ஹை
இன்னொரு அப்படியே சுத்து போடு தல. இன்னொரு இன்னொரு கம்பு சுத்து போடு. தண்ணி தண்ணி
தண்ணி தண்ணி தான்.
யா தல, இன்னும் சுருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா வை. சுருக்கு ஜாஸ்தி வை.
நான்
கயிறு கயிறு விடு, கயிறு விடுங்க. ஏய் சுருக்கு ஜாஸ்தி வை. கயிறு குடிங்க. சுருக்கு ஜாஸ்தி வை, ஜாஸ்தி வை. இன்னொரு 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 இன்னொன்னு அப்படியே போடு. பெருசா போடு. ஏய் சுருக்கு பெருசா போடு. சுருக்கு கிட்ட தானே பெருசா போடு. ஓ சுருக்கு பெருசா போடனா என்னன்னா
வாடா, வீடியோ எடுக்கடா. என்னடா ரெண்டு பேரும் வாடா. அது நின்று அடிக்கிறது யாரும் போடாத. மயிர் வீடியோகிராஃபர் நீலாம். போட்டாச்சு, அவ்வளோதான். புத்து போடு.
ஹாய் ஜி. ஜி வணக்கம் ஜி. ரன்னிங் வீடியோ
ஆ ஆஹா
நான் போயிட்டு உக்காந்தேன்.
ஆ
வீடியோ வந்துச்சு.
அவ்வளோதான்.
நான் போய் உக்காந்தேன்.
யார் தினேஷ் எத்துறானா? தினேஷ் எத்துறானா? வேற எப்படி வந்துச்சு வீடியோ?
என்னாச்சா?
உள்ள ரன்னிங் வீடியோ ஓகே ஆகுறியா?
நான் நான் ஆஹா சாயந்தரம் வருன்றேன். இப்போ எத்தனை வந்து
சரிதானா? நான் போயிட்டு உக்காந்த அவ்வளோதான். மாடு புடிச்சு வந்துச்சு. ஒரு செகண்ட் வீடியோ இருக்கு.
தி தினேஷ் போட்டோ தான் வச்சுன்னுக்கிறாரு.
ஸ்லோ மோஷன் போட்டா
டேய் தினேஷ் போட்டோ எடுக்கிற?
இல்லை இவன் இல்லை, டிகே டிகே.
தராங்களா போட்டோ?
நான் இது எடுக்கலன்னு நினைக்கிறேன். நான் குறுக்கால வந்துட்டானுங்க நிறைய பேர். குறுக்கால வந்துட்டானுங்க மொத்தம் பேர்.
இருட்டில் காண ஒண்ணுமே தெரியலையே. இந்த
நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
அது தனியா நிக்கிற எறும்பு பிடிக்கும்.
நோ, எங்க குரு அப்படி இன்சல்ட் பண்ணாத.
இந்த மாதிரி பண்ணி ஆனா அடி வாங்கி விட்டுருங்கடா என்ன. இந்த மாதிரி சொல்லி ஆனா அடி வாங்கி விட்டுருங்கடா என்ன.
வலை வீசி தான் இருக்கிறான் கிருஷ்ணகிரி பக்கம் போனா கொலகலான்னு சரி.
హలో పక్కన ఇట్లా పెట్టేది పెట్టేది.